பாருங்க, பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். அப்போ சிறுந்தொடக்கை கொண்டு சிறு அசுத்தத்தை கொண்டு ஹராமாக்கப்படக்கூடிய விஷயந்தான். மா யஹருமு பில் ஹதஸில் அஸ்கர், சிறிய ஹதஸ்னா அசுத்தம், ஹதஸ்னா நிறைய அர்த்தம் உண்டு, இப்போ அசுத்தம்னு அர்த்தம். இங்கே சிறிய அசுத்தத்தை கொண்டு ஹராமாக்கக்கூடிய படக்கூடிய ஒன்றாக இருக்கும். எத்தனை விஷயம்? யஹருமு பில் ஹதஸில் அஸ்கரி, சிறிய அசுத்தத்தை கொண்டு ஹராமாக்கப்படும் சித்தத்து உமூரு, ஆறு விஷயங்கள். அப்போ ஒழு இல்லை, சிறிய அசுத்தம்னா அதானே, காற்று பிரிஞ்சிச்சு, ஒழு இல்லாத நேரத்தில் ஆறு விஷயத்தை செய்யவே கூடாது. எத்தனை விஷயத்தை? ஒன்று சொலாத்துன், என்ன செய்யக்கூடாது? தொழுகை. அது காற்று பிரிஞ்ச நேரத்தில் நமக்கு தொழுகை செய்யக்கூடாது. இப்போ தவாஃபுன், இன்னும் என்ன செய்யறது? தவாஃபு செய்கிறது. இப்போ சுஜூதுன், சுஜூது செய்கிறது. சுஜூது திலாவத்து, சுஜூது சுக்ரு அப்படின்னு இருக்குல்ல. உதாரணமாக வந்து சைதாயத்தை கேட்டால் சுஜூது செய்யணும்னு இருக்கு. யாராவது ஓதுனா நம்ம கேட்டோம், யாராவது ஓதுனா, அல்லது நம்மளே குர்ஆன் ஆயத்தை குர்ஆனை தொடாமல் மனப்பாடமாக ஓதிட்டு இருக்கோம். ஒழு இல்லாமல் ஓதலாம், குர்ஆனை தொடக்கூடாது. ஒழு இல்லாமல் மனப்பாடமாக ஒரு ஜுசு ஓதுறேன், அதில் சைதாயத்து வருது, அதை என்ன செய்யக்கூடாது? ஹராம். ஹராம் என்னது? அப்போ தொழுகுவது ஹராமு, தவாஃபு செய்கிறது கண்டிப்பாக ஒழு தேவை, சுஜூது, வ ஹுத்துபத்துல் ஜுமுஅதி, ஜும்மாவினுடைய ஹுத்துபா, ஹுத்துபா அளவுக்கு ஆ ரெண்டு ஹுத்துபா ஒழு இல்லாமல் இருக்கும். வ ஹம்லுல் முஸ்ஹஃபி, குர்ஆனை
ஜும்மா ஜும்மா குத்துபா மட்டும்தானா இருக்கணும் கண்டிப்பா.
ஏன்
கல்யாணத்துலலாம் பண்ணுவாங்க, அதுக்கு கல்யாணத்துலலாம் குத்துபா ஓதுவாங்களே, அதுக்கு இது மட்டும் தானா?
ஆ ஆ ஜும்மா ஹுத்துபா தான் ஜும்மா. வ ஹம்லுல் முஸ்ஹஃபி, குர்ஆனை சுமப்பதும் மஸ்ஸுகு தொடுவதும் ரெண்டுமே ஒழு இல்லாமல் ஹராம், ஒழு இல்லாமல். இதில் ரெண்டாவதாக சொல்லப்பட்ட தவாஃப் பாருங்கள், தவாஃப் வந்து ஒழு இல்லாமல் செய்யக்கூடாது. ஆனால் நம்ம ஒழு செஞ்சுட்டு போவோம், யாராவது அஜ்னபியான ஒரு பெண்ணினுடைய கையை ஒரு தோல் பற்றும், நெரிசலாக இருக்கும், அந்த இடத்துல என்ன கிடையாது, ஹுக்கும் கிடையாது. என்னது அங்கே ஹனஃபி மதனுடைய சட்டம்னு சொல்லுவாங்க. ஹனஃபியில் பெண்ணை தொட்டால் என்ன முடியாது, அல்லது அந்த இடத்துக்குள்ளே ஹுக்குமே வேற, அந்த இடத்துக்குள்ளே ஹுக்குமே என்னது வேற, ஒழு முடியாது. அந்த ஒரு கண்ணியமான இடம், அதில் என்ன முடியாது, ஒழு முடியாது. ஷாஃபியா இருந்தால் என்ன செய்யாது, ஒழு முடியாது.
ஆமாம், சரியா? அப்போ ஆறு விஷயங்கள் ஹராம். காலல்லாஹு தஆலா, அல்லாஹ் சொல்கிறான், லா யமஸ்ஸுஹு, அந்த குர்ஆனை தொடமாட்டார்கள், இல்லல் முத்தஹ்ஹரூன், பரிசுத்தமானவர்களை தவிர அந்த குர்ஆனை தொடமாட்டார்கள். அப்போ அந்த பரிசுத்தமானவர்கள் தான் எதை தொடணும்? ஆ கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யக்பலுல்லாஹு ஸலாத்த அஹதிக்கும், லா யக்பலுல்லாஹ், அல்லாஹ் முன்னோக்க மாட்டான், ஸலாத்த அஹதிக்கும் உங்கள் ஒருவரினுடைய தொழுகையை, இதா அஹதச, அவர் என்ன ஆயிட்டா, ஹதஸாகிவிட்டால், அசுத்தமாகிவிட்டால், அல்லாஹ் முன்னோக்கவே மாட்டான். ஹத்தா எத்த வல்ல, அவர் என்ன செய்கிற வரைக்கும்.
புது செய்கிற வரைக்கும்.
வத்தவல்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லித்தவாஃபி, தவாஃபுக்காக ரசூலா என்ன செஞ்சிருக்காங்க? ஒழு செஞ்சிடணும். தவாஃபுக்காக என்ன செஞ்சிடணும்? ஒழு செஞ்சிடணும். கால இன்னும் ரசூலா சொல்லியிருக்காங்க, லித்தஹுது அன்னி மனாசிக்கும், உங்களுடைய ஹஜ்ஜினுடைய அமல்களை என்னை தொட்டும் நீங்கள் பற்றி பிடித்து கொள்ளுங்கள். மனாசிக் அப்படின்னா அமல்கள் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் சொல்லுவாங்க. மனாசிக் அப்படின்னா ஹஜ்ஜுடைய அமலுக்கு மட்டும் மனாசிக்குன்னே பேர். மனாசிக்குள் ஹஜ்ஜின்னு ஒரு பாடம் வரும். ஹஜ்ஜினுடைய கிரிகைகள், அமல்கள், ஹஜ்ஜினுடைய ஆமாலு சலாத், ஆமாலு சௌம், ஆமால் இப்படி வந்து தொழுகைக்கு அமல்கள்னு சொல்லுவாங்க. நோம்பினுடைய அமல்கள்னு சொல்லுவாங்க. குர்ஆனினுடைய அமல்கள் இருக்கு. புரியுதா? எல்லாத்துக்கும் அமல்கள் அமல்கள்னு சொல்லுவாங்க. ஹஜ்ஜுக்காக வேண்டி செய்ய வேண்டிய விஷயத்துக்கு மட்டும் என்ன பேர்?
المناسك.
மனாசிக். ஹஜ்ஜினுடைய அமல்களை என்னை தொட்டும் பற்றி பிடித்து கொள்ளுங்கள்னு சொல்ல சொல்லியிருக்காங்க. வேறு எதுக்கெல்லாம் ஹராம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ ஆறு விஷயம் என்னன்னு பார்த்தாச்சு. இது அல்லாத விஷயமும் இதோடி ஒத்து போகக்கூடிய விஷயம். இந்த குர்ஆனை பற்றி தான் நிறைய பேசணும். வக்கல் முஸஹஃபி, முஸஹஃபை போலவே தொடுவதும் தூக்குவதும் ஹராமும். மா குதிப ஃபீஹி குர்ஆன், குர்ஆன் எதிலே எழுதப்பட்டதோ. ஒரு அட்டையில் குர்ஆன் எழுதப்பட்டிருக்கும், தூக்கக்கூடாது, என்ன செய்யக்கூடாது? பின்னாடி வரும். ஒரு அட்டையில் போர்டில் எழுதப்பட்டிருக்கு குர்ஆன் இது ஒழு இல்லாத என்ன செய்யக்கூடாது, தூக்கக்கூடாது. லாக்கின் என்றாலும் அல் முஸஹஃப, முஸஹஃப் ஆகிறது யஹருமு ஹம்லுஹு, அதை சுமப்பது ஹராமாகும். ஒமஸ்ஸுஹு, அதை தொடுவதும் ஹராமாகும். முத்தலக்கன், பொதுவாக குர்ஆனை தூக்குறது தொடுறது ரெண்டுமே என்னது?
வ கைருஹு, அது அல்லாதது, அதான் குர்ஆன் முசாஃப் அல்லாதது. இன் குத்திபலி தராசத்தி அவில் கிராத்தி, அது பாடம் படிப்பதற்காக வேண்டி எழுதப்பட்டதாக ஆகியிருந்தாலும் கிராத்து ஓதுவதற்காக வேண்டி எழுதப்பட்டதாக ஆகியிருந்தாலும் சரிதான், ஃபை யஹரும் ஹராமாகும். ஒரு போர்டில் எழுதப்பட்டது, இதில் எழுதப்பட்டது, பாடம் படிக்கிறதுக்காக வேண்டி எழுதப்பட்டது, அல்லது கிராத்துக்காக வேண்டி. முன்னாடி உள்ள காலத்துலலாம் அப்படி தான். குர்ஆன்லாம் எல்லார்ட்டையும் இருக்காது. ஒரு ஸ்லேட்டில் எழுதி கொடுப்பாங்க, அதை பார்த்து மனப்பாடம் பண்ணிட்டு வருவாங்க, அதை பார்த்து அடுத்து அதை அழிச்சிட்டு அடுத்து எழுதுவாங்க. இப்படி ஹாப்ஸாவாங்க, இப்படி என்ன செய்வாங்க? பாடத்திற்காக வேண்டி எழுதப்பட்டதாக ஆகிறது. அப்போ கைருஹு முசாஃப் அல்லாததை தொடுவதும் ஹராமாகும். இன் குத்திபலி தராசத்தி அவில் கிராத்தி பயகரும், அது பாடத்துக்காக வேண்டி எழுதப்பட்டது அல்லது கிராத்துக்காக. வயின் குத்திபலித்த பர்ருக்கி, பரக்கத்துக்காக வேண்டி எழுதப்பட்டிருக்கு. இந்த வீட்டில் வந்து நிறைய ஆயத்துல் குருசிலாம் ஒட்டுவாங்க, போர்டில் எழுதிருப்பாங்க, அது பரக்கத்துக்கு வைக்கிறது. அது பாடம் படிக்கிறதுக்கா? ஆ பாடம் படிக்கிறதுக்காக வந்து வீட்டில் பெருசாக வைக்கிறோம் பரக்கத்துக்கு. எதுக்கு? ஆ அது பிரச்சனை இல்லை. வயின் குத்திபலித்த பர்ருக்கி ஃபலா, பரக்கத்துக்காக வேண்டி எழுதப்பட்டதாக ஆகிருச்சுன்னா ஃபலா என்ன கிடையாது, ஹராம் கிடையாது. அப்போ மூணாக பிரிக்கிறான், பாடத்திற்காக, ஓதுவதற்காக அல்லது பரக்கத்திற்காக. பாடத்திற்காக எழுதப்பட்டதும் தொடக்கூடாது, அது ஓதுவதற்காக வேண்டி கராத் அல்ல தபர்ருக்காக வேண்டி எழுதப்பட்டது என்ன செய்யலாம், அதில் ஒன்றும் என்ன செய்யலாம், பிரச்சனை இல்லை. வயகுருமு மசுல் முசாஃபி, முசாஃபை தொடுவது ஹராமாகும். வலோபி ஹாயில், அது எதோடு இருந்தாலும் சரிதான், ஹாயிலோடு இருந்தாலும் சரிதான். ஒர ஒர ஹாயில்னா என்னது? ஒர தெர, இப்படி இப்படி ஒழுவே இல்லை, இப்படி தூக்கு, இப்படி இப்படி தூக்குறது கூடாது, கூடாது. குர்ஆனுக்கு ஒரு பெரிய சட்டம். வ வரகிஹி, அதனுடைய பேப்பரை தொடுறது. வ பயாதிஹி, அதனுடைய வெண்மை, இங்கே தான் எழுதப்படலையே அப்படின்னு சொல்லி ஓரத்தில் தொடக்கூடாது. இங்கே இங்கே தான் ஒன்றுமே இல்லையப்பா அப்படின்னு தொடக்கூடாது. ஏ அறிவாளிகள் அப்படி இருப்பான். வ ஜில்திஹி, தோல், இதை மட்டும். அப்போ குர்ஆனை பொறுத்த வரைக்கும் திரை கொண்டும் ஒளி இல்லாமல் தொடக்கூடாது, பேப்பரையும் தொடக்கூடாது, அட்டையை தொடக்கூடாது, வெண்மையை தொடக்கூடாது. வகதா இவ்வாறு தான் லர்ஃபுஹு, அவனுடைய லர்ஃப் உரை, லர்ஃப்னா என்னது? உரை. குர்ஆனுக்கு மேலே உரை போட்டிருப்பாங்கல்ல, அந்த உரையோடையும் தொடக்கூடாது. ஓ சுந்தூக்குஹு, அந்த குர்ஆன் பெட்டி, குர்ஆன் பெட்டியோடையும் குர்ஆனை தொடக்கூடாது. பி ஷருத்தைனி, இரண்டு ஷருத்து. எப்படி? கௌனுகுமா, அந்த இரண்டும் ஆகியிருக்கிறது, குர்ஆனுடைய உரையும் குர்ஆனுடைய பெட்டியும். முஅத்தைனி லகு, அந்த குர்ஆனுக்காக வேண்டி தயாரிக்கப்பட்டதாக ஆகியிருக்கு ஒன்று. இப்போ கவுனுல் முசாஃபி பிஹிமா, அதில் முசாஃபும் இருக்குது.
பெட்டிக்குள்ளே குர்ஆன் இல்லை, அப்போ பெட்டியை தொடலாம். பெட்டிக்குள்ளே அப்போ எதை தொடலாம்?
குர்ஆன் இல்லை.
பெட்டியை தொடலாம், பிரச்சனை இல்லை. பெட்டிக்குள்ளே குர்ஆன் இருக்குதா? பெட்டியை தூக்கும்போது எப்படி தான் தொடணும்? உதாரணமாக ஹத்தமுல் குர்ஆனுக்கு பெட்டி, இரும்பு பெட்டி இருக்குது, பார்த்துருக்கியா? இரும்பு பெட்டி இருக்குது. குர்ஆன் போய் அந்த பெட்டியை தூக்கிறதுக்கு ஒழு தேவை. அதுக்குள்ளே என்ன இருக்குது?
குர்ஆன்
உரம் போட்டு இருக்குது குர்ஆன், அதை தூக்குறதுக்கு என்ன தேவை? குர்ஆன் உள்ளக்க இருக்கா இல்லையா? குர்ஆன் உள்ளக்க இருந்தால் உரையை தூக்குறதுக்கு என்ன தேவை? குர்ஆன் உள்ளக்க இருந்தால் பெட்டியை தூக்குறதுக்கு என்ன தேவை? ஒழு தேவை.
தேவை.
அப்போ குர்ஆன் விஷயத்தை ரொம்ப பேணிக்க வேணும். ஆ இதனால தான் ஷாஃபி இமாமினுடைய தாயார் வந்து ஷாஃபி இமாம் எப்படி சட்டம் எழுதுனாங்க? ஷாஃபி இமாமுடைய தாயார் ஷாஃபி இமாமை வந்து ஒழு இல்லாமல் தொட மாட்டாங்க. ஏன்னா ராப்ஸா ஷாஃபி இமாம ஷாஃபி இமாம் உம்மா எப்படி தொட மாட்டாங்க?
ம்.
கல்வியில் என்ன இருக்குது?
குர்ஆனை
அதனால் வெளியே தொடுறது. அதனால தான் அவர் இப்படி சட்டம் எழுதுனார். குர்ஆன் உள்ளே இருந்தால் உரையை தொடுறதுக்கும் ஒழு தேவை. குர்ஆன் உள்ளே இருந்தால் பெத்தி பெட்டியை தொடுறதுக்கு என்ன தேவை?
ஒழு தேவை.
ஒழு தேவை. சரி, எதுலாம் ஹராம் இல்லை கேட்டது, எதுலாம் ஹராம் இல்லை, மற்ற எல்லாம் ஹராம்னு. இப்போ வலா யஹ்ருமு ஹராமாகாது ஹம்லுஹு அதை சுமப்பது மஅ மத்தாயின் பொருட்களோடு சேர்த்து. வீடு மாதிரி போகிறான், குர்ஆனும் உள்ளே இருக்குது, ஒரு எல்லா புக்கும் சேர்த்து குர்ஆனும் உள்ளே இருக்குது. வல் முசாஃபு அந்த குர்ஆனு கைரு மக்சூது நாடப்படாததாக இருக்குது. குர்ஆன் உள்ளே இருக்குன்னு நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறது. அதெல்லாம் பொருள் தான் நிறைய இருக்குது. ஏதாவது குர்ஆனும் இருக்குது அப்படின்னு நம்ம நியத்து இல்லாமல் தூக்கிட்டு போகிறோம்.
குர்ஆனை
குர்ஆனுக்கு
குர்ஆனை விட மற்ற பொருள் அதிகமாக
தான் பொருட்களோடு தூக்குறான், முசாஃபு நாடப்படக்கூடாது. இதுக்குள்ளே குர்ஆன் இருக்குது, இல்லை குர்ஆன் இருக்குது அப்படின்னு ஒழு செஞ்சு அப்படின்னா என்ன செய்துக்கணும்?
ஒழு செய்யணும்.
ஒரு முசாஃபு கைரு மக்சூத் நாடப்படாததாக இருக்குது முசாஃப் ஆகிறது. அந்த நிலையில் பல பொருட்களோடு அந்த குர்ஆனை சுமப்பது என்ன அல்ல.
இல்லை தேவையில்லை.
ஒன்று. ரெண்டாவது வலா மஅ தப்சீர், தப்சீரோடு அந்த குர்ஆனை தூக்குவது ஹராம் கிடையாது. எப்படிப்பட்ட தப்சீர்? ஜாதா அலிக், அந்த குர்ஆனை விட தப்சீர் அதிகமாக இருக்குது. இந்த குர்ஆனை விட அதிகமாக, இப்போ இந்த குர்ஆனை விட அந்த தப்சீருடைய எழுத்து அதிகமாக இருக்குது.
சிறந்த
இதில் அப்படி இருந்துச்சுன்னா இதை தொடர்றதுக்கு என்ன தேவையில்லை.
ஒழு
இங்கே பார், இதெல்லாம் வந்து குர்ஆன் கிடையாது, இதெல்லாம் குர்ஆன் கிடையாது, இதெல்லாம் குர்ஆன் கிடையாது, இதெல்லாம் குர்ஆன் கிடையாது. இங்கே தான் ஆரம்பிக்குது, பின்னாடி அதே மாதிரி தான். அப்போ இதை தூக்குறதுக்கு என்ன தேவையில்லை?
ஒழு தேவையில்லை.
ஜாயிதாவாக இருக்கணும் தப்சீரு குர்ஆன் எழுத்தை விட, அந்த அளவுக்கு பேணிக்க. ஒருவேளை குர்ஆன் எழுத்து இதில் வந்து ஒரு ஐயாயிரம் எழுத்து குர்ஆன் எழுத்து இருக்குது, தப்சீர் எழுத்து நாலாயிரத்தி ஐநூறு தான் இருக்குது அப்படின்னா குர்ஆன் சட்டம். அப்படின்னா நம்ம தப்சீர் குர்ஆனோட அதிகமாக இருந்தால் குர்ஆன் சட்டம் போயிடும்.
குர்ஆனுடைய
அப்போ இதெல்லாம் என்னது? ஹராம் இல்லை. என்ன இல்லை? அப்போ என்ன விஷயம் ஹராம் இல்லை?
ஹராம் இல்லை,
பொருட்களோடு தூக்கும்போது, அதே மாதிரி தஃப்சீரோடு குர்ஆன் இருக்கும்போது, அதே மாதிரி வலா தம்கீனு சபியின் முமையிசி அல் முஹதிசி, முமையிஸான சிறுவனுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பது. முஹதிஸான ஒழு இல்லாத முமையிஸான சிறுவனுக்கு வாய்ப்பு. சின்ன பசங்களை வந்து குர்ஆனை தூக்காத, அப்படி பண்ணாத, இப்படி பண்ணாத அப்படின்னு சொல்ல தேவையில்லை. அவங்களுக்கு ஹராம் கிடையாது. அவங்களுக்கு என்ன கிடையாது?
ஹராம் இல்லை.
ஹராம் கிடையாது. மையிஸான சிறுவன் ஒன்று பையனுக்கு கொடுக்கலாமா இல்லையா? நமக்கு ஹராமா இல்லையானா ஹராம் கிடையாது. அதான் சொல்கிறாங்க வலா தம்கீனு சபி, சிறுவனுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பது. எப்படிப்பட்ட சிறுவன்? முமையிஸ், பிரித்தறியக்கூடிய சிறுவன். அல் முஹதிஸ், இன்னும் எப்படிப்பட்ட சிறுவன்?
சுத்தம் சுத்தம் அசுத்தம்.
ஆ அசுத்தமான பிரித்தறியக்கூடிய சிறுவனுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பது எதுக்கு? மின் ஹம்லிஹி, அந்த குர்ஆனை சுமப்பது. அதை எடுத்துட்டு வாப்பா. ஒமசிஹி, குர்ஆனை தொடுவது. லித்தராசா, எதுக்கு?
பாதித்திருக்காங்க.
சின்ன பையன் தான், ஆனால் குர்ஆன் ஓதுறான். அவன்கிட்ட போய் ஒளி செஞ்ச அப்படின்னு அப்படி அவன் போகலான்னு சொல்லிட்டு போயிடுவான். புரியுதா? சின்ன பசங்களை போட்டு ரொம்ப என்ன செய்யக்கூடாது.
அவங்களுக்கு அந்த சட்டம் எது எத்தனை வயசு வரைக்கும் இருக்கும்? அந்த சிறுவர்களுக்கு உருவோட தொடுவதுன்னு சொன்னா அந்த சட்டம் எது வரைக்கும், எத்தனை வயசு வரைக்கும் சிறுவர்களுக்கு இருக்கும்?
இது ஹராம் இல்லைன்னு தான் சொல்ல வராங்க. அப்படி கொடுக்கறதுனால ஹராம் இல்லை. அதனால் ஒழு செஞ்சு அப்படி சொல்ல வரல, ஒழு செய்ய வேண்டான்னே சொல்ல வரல. ஒரு பையன் அப்படி அவசரத்துக்கு தூக்கிட்டான்னா ஹராம் இல்லை. ஆனால் குர்ஆனை ஒழுவோடு தான் தொடணும்,
எத்தனை வயசுல இருக்கணும்? எத்தனை வயசுல இருக்கணும்?
ஒழுவோடி தான் தொடணும். வயசுலாம் கிடையாது, ஒழுவோடி தான். ஒருத்தன் பத்து வயசு சிறுவன் ஒழுவோடி தான் தொடணும், ஒழுவோடி தான். ஒரு நேரத்தில் இப்படி எடுக்கிற சொல்கிறதுனால ஹராம் கிடையாது. ஒரு நேரத்தில் சரி, புரியுதா? தான் பெரிய கிதாபுகளில் போடுவாங்க, இந்த பையனுக்கு என்ன வேலை? உஸ்தாத் வந்தால் குர்ஆன் எடுத்து வைக்கிற வேலை. இந்த பையனுக்கு என்ன வேலை?
உஸ்தாத் இருந்தால் குரான் எடுத்து
உஸ்தாத் வந்தால் அந்த வேலை மட்டும் அப்படி இருக்குன்னா அவன் வச்சுட்டு போயிடுவான். அவனை போட்டு ஒழு அப்படி இப்படின்னு சொல்லி செய்ய வேண்டாம். சரி, புரியுதா? பாடத்துக்காக வேண்டி அந்த பாட கிதாபெல்லாம் குர்ஆனெல்லாம் எடுத்து வைக்கிற வேலை இந்த சின்ன பையன். ஆனால் மையஸான சிறுவன், முதிசான சிறுவன், மையஸு
சுத்தம்.
இவனை நினைச்சிக்கூடாது, நம்ம ஹராம்னு சொல்லக்கூடாது. ஆ லித்தராசா, பாடத்துக்காக வேண்டி. அம்மா கைருள் மையஸ் ஆகிறது, மையஸ் அல்லாத பிரித்தறியக்கூட தெரியாத சிறுவன், பிரித்தறிய இது குர்ஆனு இது சாதா புக்கு அப்படின்னே தெரியாது. ஃபயஹுருமு ஹராமாகும் தம்கீனு, அவனுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பது மி முஸ்ஹாஃபின், எதில்? முஸ்ஹாஃபிலிருந்து வாய்ப்பு நம்ம கையில் போய் கொடுக்குறதுன்னு அர்த்தம். வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கறதுன்னா அவன் கையில் போய் எனது குர்ஆனை போய் பறக்கத்து வச்சுக்க நெஞ்ச ஒன்று பக்கதா இவ்வாறு குல்லு முஅல்லம், முஅல்லம் கண்ணியமாக கருதப்படக்கூடிய எல்லாமே இப்படி தான் ஹராம். அவன்கிட்ட போய் தஃசீர் கொடுக்கறது, அல்லது ரசூலுல்லாஹுடைய ஹதீஸ் கிதாப் கொடுக்கறது. சின்ன பையனுக்கு தெரியாது அவனுக்கு. ஒரு சில பிள்ளைங்க குர்ஆனு தெரியும், அப்படி வச்சுக்கும், குர்ஆனை வச்சு முத்தம் கொடுக்கும். அவனுக்கு அப்படிப்பட்ட சின்னவன்ட்ட கொடுக்கறது ஹராம். என்னது? வயஹருமு குர்ஆனுக்குள்ள அதே மாதிரி இன்னும் ஒரு சில ஹராம சொல்கிறார். வயஹருமு வதஅ நஹ்பி திர்ஹமின் ஃபில் முஸ்ஹஃபி, முசாஃபுக்குள்ள ஏதாவது ரூபாயை வைக்கிறது, திருகத்தை வைக்கிறது ஹராம். பணத்தை வைக்கக்கூடாது உள்ள. உள்ள நினச்சிக்க, அஜித் எனக்கு வந்து நூறுரூவா தந்தார் அப்படின்னு சொல்லிட்டு எதை உள்ள வச்சுக்கூடாது. ஃபோட்டோ பணம்லாம் வைக்கக்கூடாது. ஏன்னா பணத்தில் திருகத்தில் என்ன இருக்கும்? உருவம் இருக்கும். அந்த அரசரினுடைய உருவம் இருக்கும். பணத்தில் எல்லாம் உருவம் இருக்குல்ல. வ தம்சீகுஹு அபதன், வேண்டுமென்றே குர்ஆனை பிக்கிறது ஹராம். அதான் ஹராம். வ மத்து ரிஜிலி இலைஹி, அதன் பக்கம் காலை நீட்டுவது மாலம் யகுன், அது ஆகாத காலமெல்லாம் அலா முர்த்தஃபிஇன், ஒரு உயர்ந்த இடத்தின் மீது அது ஆகாத காலமெல்லாம் குர்ஆனின் மீது காலை நீட்டுது. இங்கே குர்ஆன் இப்படி கீழே ஒரு இங்கே இதுக்கு நேரம் என்ன நீட்டு? கால் நீட்டு. என்ன நீட்டு? உயர்ந்த ஒரு இடத்துல இருக்க பிரச்சனை இல்லை, காலுக்கு நேராக இப்படி வருது அப்படின்னு நினச்சிக்க. ஓ மதுருஜிலியிலே அதன் பக்கம் கால்களை நீட்டுவது மாலம் யகுன் அலா முர்த்தஃபிஇன், உயர்ந்த இடத்தின் மீது அது இல்லாத காலமெல்லாம் அதன் பக்கம் காலை நீட்டுவது ஆறாம். வஹாபிகள் ஈஸியாக கால் நீட்டிட்டு ஓதுவான். வ கிதாபத்துல் குர்ஆனி பிகைரில் அரபிய, அரபி அல்லாத மொழியிலே குர்ஆனை எழுதுவது ஹராம். தர்ஜுமா வேற, இந்த யாசின்னு தமிழில் எழுதுவாங்க பார்த்துருக்கியா, அது ஹராம். குர்ஆனை அரபி மொழி மொழி அல்லாத மொழியில் அதே மாதிரி எழுதுற. அலிஃப் லாம் மீம் ஹனஃபில ஜாயிஸ், அது எழுதப்பட்டதெல்லாம் ஹனஃபில. ஷாஃபில என்ன செய்யாது, அஜமி கூடாது. குர்ஆனை இதில் தான் எழுதணும். அரபி அரபி அல்லாத தர்ஜுமா, தர்ஜுமா வேற, இது நான் சொல்கிறது வேற. இல்லை தர்ஜுமா புரியுதா? தாலிக்கல் கிதாப் இந்த வேதமாகிறது, இது தர்ஜுமா. தாலிக்கல் கிதாபே எழுதுறான், ஆ அது கூடாது.
சில குரான் ஓத
ஆ அது கூடாது.
சில குரான் ஓதாத்த ஓடாத்தாட்கள் அந்த மாதிரி தான்.
குர்ஆனை கற்றுக்கணும், அதான் என்னது கற்றுக்கணும். எப்படி எழுதியிருக்காங்க, அதை ஹனஃபி ரீதியாக எழுதியிருப்பாங்க, ஷாஃபில் அது ஹராம் தான். வபல்உ மா குத்திப அலை, வபல்உ பல்உனா விழுங்குவது, மா குத்திப அலை அதன் மீது எழுதப்பட்ட ஒன்றை விழுங்குவது ஹராம்.
லா அக்லுஹு வலா ஷுர்புஹு லி ஷிஃபா, ஆரோக்கியத்திற்காக வேண்டி அந்த குர்ஆனுடைய தண்ணீரை குடிப்பதும் அதை சாப்பிடுவதும் ஹராம் இல்லை. ஷிஃபாக்காக வேண்டி குர்ஆன் இடத்தை எழுதி கழுவி குடிப்பாங்க, ஆ சாப்பிடுவாங்க, அது என்ன இல்லை. மற்ற விஷயத்துக்காக வேண்டி அதை விழுங்குறது, சும்மா எடுத்து சாப்பிட்றது, அது என்னது ஹராம். யுசன்னுல் கியாமுலில் முஸஹபி, முசாஃபுக்காக வேண்டி எழுந்து நிற்பது சுன்னத்தாகும். கல் ஆலிம், எதை போல? ஆலிம் வர நேரத்தில் எழுந்து நிற்கணும்னா அது முசாஃப் வரும்போது எழுந்து நிற்கணும், முசாஃப் கொண்டு வரும்போது கண்ணியம். பல் அவுலா, ஏன் இது ரொம்ப ஏற்றம்? ஆலிமுக்கு நிற்கிறதை விட ஒரு குர்ஆனுக்காக வேண்டி எழுந்து நிற்கிறது ரொம்ப பெரிய சுன்னத்து, ரொம்ப பெரிய. யுக்ரஹு ஹர்குஹு, அதை ஹர்க் எரிப்பது மக்ருவாக்கப்படுகிறது. ஹர்க்குன்னு என்னது? இல்லாலி நகவி சினாய் சினா சியானத்து, பாதுகாப்பதற்காக வேண்டியே தவிர, பாதுகாப்பதற்காக வேண்டி ஒருத்தன் எரிக்கிறான், சரியான பழசா போச்சு ஒரு ஐம்பது குர்ஆன், பாதுகாக்க வேறு ஏதோ ஒரு காரணத்துக்காக வேண்டி அப்படி எரிக்கும், அது என்னது? மக்ரு. யுக்ரு என்னது? மக்ரு ஆக்கப்படும். அவள் தான் நிறைய பேர் என்ன செய்வாங்க, பெரிய கிதாபில் போடுவாங்க, தண்ணீரால் அழிப்பாங்க. இந்த எழுத்துக்களை போல் என்ன செய்யறது? தண்ணியை ஊற்றி ஊற்றி எதை அழிப்பாங்க.
எழுத்துக்கள் எழுத்துக்கள்
அல்லது அதுலேருந்து தான் இப்போ நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, கிணத்துல தூக்கி போடுவாங்க குர்ஆன், அது ஆற்றுல தூக்கி போடுவாங்க, கிணத்துலையும் போடுவாங்க, எதுலேயும் போடுவாங்க, அல்லது புதைப்பாங்க.
கிணத்துல
என்ன செய்வாங்க? குர்ஆனை தோண்டி என்ன செய்வாங்க? இதில் ரொம்ப நமக்கு அஃதலான சிறந்த முறை என்ன? தண்ணீரால் அழிப்பதுன்னு சொல்லி பெரிய கிதாபுகளில் போடுவாங்க. குர்ஆன் ரொம்ப பழசாக போச்சு, என்ன பண்ணணும்னு தெரியலை அப்படின்னா தண்ணீரை கொண்டே அந்த குர்ஆனை அழிக்கிறது தான் என்னது சிறந்த முறை அப்படின்னு நினைச்சுவாங்க. மொத்தம் எத்தனை ஹராம் வந்திருக்கு? மேலே ஆறு ஹராம் சொல்லி சொன்னாங்களா? அடுத்து குர்ஆன் எழுதப்பட்டது அதுதானே, அதை சுமப்பதும் தொடுவதும் ஹராம். ஏழு எட்டு. பாடத்துக்காக வேண்டி எழுதப்பட்டதும் சரிதான், கிராத்துக்காக வேண்டி எழுதப்பட்டதும் சரிதான், அதுவும் ஹராம் அதுதானே. ஒம்பது பத்து. திரையோடு தொட்டாலும் பதினொன்று, வரக்கு பன்னெண்டு, பயாலு பதிமூணு, ஜில்து பதினாலு, லருஃபு பதினஞ்சு, சுந்தூக்கு பதினாறு, பதினாறு ஹராம். எத்தனை ஹராமு?
பதினாலு.
அடுத்து திருகத்தை வைக்கிறது பதினேழு, கிழிக்கிறது பதினெட்டு, காலை நீட்டுறது பத்தொம்போது, அரபி அல்லாததில் எழுதுறது இருபது, விழுங்குறது இருபத்தி ஒன்று. அப்போ இருபத்தோரு ஹராம் கிட்ட சொல்கிறாங்க. மைஸ் அல்லாத சிறுவன்கிட்ட அந்த இதை கொடுக்கறது இருபத்தி ரெண்டு ஹராம். மொத்தம் எத்தனை ஹராம் குர்ஆன் விஷயத்தில்? நம்ம இதில் ஹராம் விஷயத்தில் குர்ஆனை பற்றி தான் நிறைய எழுதுறாங்க. தொழுகை அது இதுன்னு எல்லாமே ஷார்ட்டாக சொல்லி முடிச்சுட்டு குர்ஆனை தூக்குறது, அது பண்ணுறது, இது பண்ணுறது எல்லாமே என்னது ஹராம்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. குர்ஆன் விஷயத்தில் ரொம்ப கண்ணியமாக நடந்துக்கணும்னு சொல்ல வராங்க.